Hi மக்களே, welcome to the Third Reports. இன்னைக்கு நம்ம பார்க்குன்ற தமிழ் படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 9th August அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதை டிரெக்ட் பண்ணியிருக்கிறது EK Murugan. இந்த படத்தில் thamankumar, swethadorathy, Pandi, Neema ராய்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். ஒரு டிடிஹெச் ஷாப்பை நடத்திட்டு வராங்க ஒரு கப்பல். ஒரு கட்டத்தில் ஒரு சில ரவுடிங்க இவங்கள துரத்திக்கிட்டு வராங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பார்க்குக்குள்ள போறாங்க. அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த பார்க்ல ஆல்ரெடி ஒரு மேரிட் கப்பிள மர்டர் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட ஆவி இந்த கப்பல் கிட்ட வந்துருது. ஸோ யார் இந்த மேரிட் கப்பல்? இந்த ஆவிங்க தங்களோட பழிய தீர்த்துச்சா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையே. இந்த கதையை 2025ல நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. தமன் தான் மித்ரனா நடிச்சிருக்காரு. இவர் டிடிஹெச் ஷாப்பை நடத்திட்டு வர யாழினியா நடிச்சிருக்கிற ஸ்வேதா டோரத்தியை லவ் பண்ணிட்டு இருக்காரு. தமனோட ஃப்ரெண்டா பட்டி டிஷ்ஷா நடிச்சிருக்க பாண்டி ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸ்டோரி இவங்க 3 பேரை சுத்தி தான் நடக்குது. மித்ரன் அண்ட் யாழினியோட ரொமான்ஸ் சீன்ஸ், சாங்ஸ் எல்லாமே சிம்பிளாக எடுத்திருக்கிறது நல்லா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப்ல பார்த்தீங்கன்னா கேரக்டர்ஸோட மொமெண்ட்ஸை டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹாரர் பார்ட்டுக்கு ஓப்பனிங் மாதிரி காமிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் ஹாரர் பார்ட்டை ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. ஹாரர் பார்ட் நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பயம் வர மாதிரி இருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஹாரர் சீன்ஸுக்கு இவங்க சூஸ் பண்ண இடம் பார்க்குன்றனால அந்த செட்டிங்க்கு ஏற்ற மாதிரி மியூசிக் அண்ட் சவுண்ட்ஸ் கொடுத்துருக்கிறது இன்னுமே நல்லா இருக்கு. ஒரு சில சீன்ஸை நைட்டில் காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் தான் இந்த படத்துக்கு ஹைலைட் சீன்ஸாக இருக்கு. இந்த படத்தோட ஆக்டர்ஸ் பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். thamankumar ஒரு லவர் பாயா, அதுக்கப்புறம் ஒரு பொசஸ்டு பர்சனாக செமையாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். பாண்டியோட கவுண்டர் காமெடியாக இருக்கட்டும், ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக அவரோட கேரக்டரும் கலக்கலாவே இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.